ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நாங்கள் 3 கோயில் போக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து திருச்சி தாண்டி சமயபுரம் பக்கத்தில் இருக்கிற திருப்பட்டூர்னு சொல்லி பிரம்மேஸ்வரர் கோயில், அப்புறம் வந்து ஐயனார் கோயில், அப்புறம் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில். அதனால் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு 6 மாதம் இருக்கும் பிள்ளைங்களை வெளியே கூப்பிட்டு வந்து. கடைசியாக வந்து பாண்டி கோயிலில் வந்தது. பாண்டி கோயில் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கும் போகல. இப்போ வந்து நான் வந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வியாழக்கிழமை, இப்போ காலையில் ஒரு 8 மணி இருக்கும், 7:30 8 மணி ஆகுது. டீ குடிக்கிறதுக்காக அப்படியே வந்திருக்கிறாங்க. இன்னொரு டீடா.
What is wrong? This is video. Video. இது என்ன வடை? சாப்பிட்ற வடையா?
அந்த ஒரு வடை செய்யறதுக்கு உனக்கு 2 வடை, எனக்கு 2 வடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஐயனார் கோயிலில் இருக்கோம். ஸ்ரீ அரங்கேற்ற ஐயனார் கோயில். இங்கே வந்து தேங்காய் உடைச்சோம்னு ஒவ்வொரு தேங்காய்க்கும் ஒவ்வொரு இது. இப்போ வந்து நான் எதுக்காக தேங்காய் உடைக்க போகிறேன்னா, இந்த வருஷம் வந்து 10th வந்து என் பொண்ணு வந்து பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு 5 தேங்காய் உடைக்கணும். அதுக்காக வந்து நான் வந்து இந்த கோயிலுக்கு போகிறேன். அடுத்து வாங்க என் கூட அப்படியே ஒவ்வொரு கோயிலுக்காக ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. பா.
செப்பல் நான் உள்ளே கட்டிட்டு வருவேன்.
ஆமாம், காருக்குள்ளே போட்டுரு. எவ்வளோண்ணா ஒரு தட்டு?
தட்டு வந்து 150 ரூபா.
வெறும் தேங்காய் மட்டும் உடைக்கலாமா? ஒரு 5 தேங்காய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு நல்லபடியாக. இப்போ வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். ஏன்னா ஆஃப் டே தான் லீவ் கேட்டிருந்தது. ரொம்ப நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஐயனாரப்பன் கோயிலுக்கு போகிற வரைக்கும் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா என்னோட மொபைலில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. எல்லாமே பாதி டிலேட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சமயபுரமும் நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. சமயபுரம் மாரியம்மனையும் நல்லபடியாக பார்த்துட்டு அம்மாவையும் தரிசிச்சுட்டு வந்தாச்சு. நீங்கள் திருப்பட்டூர் கோயில்னு போட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த கோயிலை பற்றி. நான் ஏற்கனவே ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு சொன்னாங்க அப்போ சொல்லி, நான் அப்போ போகல. அதுக்கப்புறம் இப்போ சரி இந்த டயத்தில் எல்லா கோயிலுக்கும் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே சமயபுரம் போகிறப்ப சமயபுரம் தாண்டி தானே அந்த கோயில் இருக்குது அப்படின்றனால அப்படியே அங்கேயும் போயிட்டு சாமியை பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனோம். ஜாதகம் வச்சும் சாமி கும்பிடலாம். அது இல்லாமல் பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். நல்லபடியாக கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து நான் பழனிக்கு போகிறேன். அடுத்து இந்த வாரத்துலேயே நான் போகிறேன். அது கண்டிப்பாக வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்து அதான் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா அடுத்து வந்து பழனிக்கு போகிறது, பழனிக்கு போயிட்டு அடுத்து அப்படியே கணக்கம்பட்டி சித்திரையா சமாதி அவங்களோட அந்த இதுக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வர்றது தான். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா, பாய்.